மத்திய பாலங்கிற ஊர்ல சுலோச்சனாங்கிற மருமக, வீரம்மான்னு மாமியார் இருந்தாங்க. சுலோச்சனா மாமியார சொந்த அம்மா மாதிரி ஜாகிரதையா பாத்துக்கிட்டா. அதே மாதிரி வீரம்மாவும் மத்த மாமியாருங்க மாதிரி இல்லாம சுலோச்சனாவை நல்லா பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் மாதிரி இருந்தாங்க. சுலோச்சனா சமையல் கூட ரொம்ப நல்லா பண்ணுவா. சுலோச்சனா மாமியாருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா. வீரம்மா சாப்பாட சாப்பிட்டு பார்த்து, மருமகளே, உன் சாப்பாட யாரும் அடிச்சுக்க முடியாது. இவ்ளோ ருசியா செய்ய எங்க கத்துக்கிட்ட? என் அம்மா கிட்ட கத்துக்கிட்டேன் அத்த. நல்லதுதான். இவ்ளோ நாளா என் கையால வைக்கிற ரசத்தையும் சாம்பாரையும் சாப்பிட்டு சாப்பிட்டு என் புருஷனுக்கும் உன் புருஷனுக்கும் ஏன் எனக்கே புளிச்சு போச்சு. எனக்கு என்னவோ சரியா சமைக்க வரல. இதுக்கு முன்னாடி ஒரே சாப்பாடையே 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடுவோம். நீ வந்த புண்ணியமோ என்னவோ தினமும் ருசி ருசியா சாப்பிடுறோம். அப்பப்ப தோணும், எவ்ளோ சம்பாரிச்சாலும் வாய்க்கு ருசியா சாப்பிடுறதுக்கு எதுவுமே ஈடாகாது அப்படின்னு மருமகளை பாராட்டினாங்க. ஒரு நாள் சுலோச்சனா கமகமான்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா. ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருந்த மாமியாருக்கு அந்த வாசனை வந்துச்சு. ஆஹாஹாஹா, கமகமான்னு வாசனை வருதே, வாசனைக்கே வயிறு நிறைஞ்சிரும் போல இருக்கே அப்படின்னு சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. சுலோச்சனா சாப்பாட முடிச்சிட்டு மாமியாருக்கு கொண்டு வந்து சுட சுட கொடுத்தா. அத நல்லா ருசிச்சு சாப்பிட்டு, அடடடடா, ஓஹோ அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சுலோச்சனா கிச்சனுக்கு போய் அவ செஞ்ச அப்பளத்தை கொண்டு வந்து மாமியாருக்கு கொடுத்தா. அத சாப்பிட்ட மாமியாருக்கு வர்ணிக்க வார்த்தையே இல்ல. ஆஹாஹாஹா, மருமகளே, இவ்ளோ ருசியான அப்பளத்தை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்ல. சத்தியமா சொல்றேன். இத எங்க இருந்து வாங்குன? நானும் எவ்வளவோ அப்பளங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த அளவுக்கு ருசியா இல்லையே. இது கடையில வாங்குனது இல்ல அத்த, நானே செஞ்சது. அத கேட்ட மாமியார் ஆச்சரியப்பட்டாங்க. அப்படியா, உனக்கு அப்பளம் கூட செய்ய தெரியுமா மருமகளே? உங்க அம்மா கத்து கொடுத்தாங்களா? அத கேட்டு சுலோச்சனா சிரிச்சா. இல்ல அத்த, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கத்துக்கிட்டேன். அப்படியா? ஆமா அத்த, நம்ம வீட்ல தினந்தோறும் ராத்திரி சாப்பாடு மீந்து போயிடுதுல்ல, மறுநாள் அது பழைய சாதம் ஆயிடுது. அது நீங்க தூக்கி போடுறத நான் நிறைய தடவை பாத்திருக்கேன். அன்னையில இருந்து அந்த சாப்பாட வேஸ்ட் பண்ணாம அத வச்சு அப்பளம் தயாரிச்சேன். என் புத்திய எதால கொண்டு அடிக்கிறது? இந்த மாதிரியெல்லாம் பண்ணலான்னு தெரியாம தினமும் சாப்பாட வேஸ்ட் பண்ண. நீ புத்திசாலியா இருந்ததோட தூக்கி போட்ட சாப்பாட அப்பளமா செஞ்சிருக்க. உண்மைய சொல்லணும்னா கடையில கூட இவ்ளோ ருசியான அப்பளம் கிடைச்சதில்ல. வருஷா வருஷம் ஸ்ரீராமமூர்த்தி கோவிலுக்காக நம்ம ஊரு ராமர் கோவில்ல தினமும் ஒருத்தவங்க அன்னதானம் பண்ணுவாங்க. அதனால நம்ம கூட வர்ற வாரம் அன்னதானம் பண்ணலாமா?
இந்த அன்னதானத்துல உன்னோட அப்பளம் தான் ஹைலைட்டா இருக்கணும். ஊர் முழுக்க நம்ம சாப்பாட பத்தி தான் நாக்கு சொட்ட பேசணும். கண்டிப்பா அத்த அப்படின்னு அன்னையில இருந்து பழைய சாதத்தை கொண்டு வந்து அன்னதானத்துக்காக அப்பளம் தயார் பண்ண ஆரம்பிச்சா. அன்னதான நாள் வந்தது. சுலோச்சனா கமகமன்னு வாசனை வர்ற அப்பளத்தை பொரிச்சு அங்க கொண்டு வந்தா. அந்த அப்பளத்தை சாப்பிட்ட எல்லாரும் சுலோச்சனா கிட்ட வந்து அவள பாராட்டு மழையில நனைச்சாங்க. மாமியார் நினைச்சபடியே எல்லார விடவும் அவங்களோட அன்னதானம் தான் சிறந்ததா விளங்குச்சு. அதுக்கு காரணம் சுலோச்சனாவோட அப்பளம். மாமியார் அவள பயங்கரமா பாராட்டினாங்க. அப்படியே அதே நேரத்துல மாமியாருக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்தது. சுலோச்சனா, நீ ரொம்ப ருசியா அப்பளம் செய்யற இல்லையா? அதை ஏன் நம்ம வியாபாரமா பண்ணக்கூடாது? கண்டிப்பா நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் அத வாங்குவாங்க. எனக்கு கூட அந்த யோசனை இருந்தது அத்த. அத பத்தி உங்ககிட்ட நானே பேசலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே கேட்டுட்டீங்க. அப்புறம் ஏன் இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு? நம்ம ஊர்லயே ஒரு அறைய வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அங்கேயே அப்பளம் வியாபாரத்தை பண்ணலாம் அப்படின்னு அந்த ஊர்ல ஒரு கடைய வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அங்க அப்பளம் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. சுலோச்சனா பெரிய வாணல்ல பெரிய பெரிய அப்பளத்தை பொரிச்சு பொரிச்சு எடுத்தா. அந்த வாசனைக்கு போற வர்றவங்க எல்லாரும் நின்னு அதை வாங்கிட்டு போனாங்க. இன்னும் சில பேரு கடைக்கு வந்து அந்த வாசனைய என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, வர்ற ஒருத்தர் கூட அப்பளம் வாங்காம போமாட்டாங்க. அந்த ரோட்ல கார்ல போறவங்க கூட அந்த வாசனைக்கு காரை நிறுத்திட்டு இறங்கி போய் அப்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் வருவாங்க. அரை மணி நேரத்துல சுட சுட எல்லா அப்பளமும் காலியாயிடுச்சு. நிறைய பேருக்கு அப்பளம் கிடைக்கவும் இல்ல. அத்த, நாளையில இருந்து இன்னும் அதிக அப்பளங்களை தயார் பண்ணணும். நமக்கு ஒரு வேலையாள் வேணும். மறுநாளே வேலைக்கு ஒரு ஆளையும் சேர்த்துக்கிட்டாங்க. எவ்ளோ அப்பளங்களை தயார் பண்ணாலும் அரை மணி நேரத்துல தீந்துடும். அந்த அப்பளத்தோட ருசி அங்க இங்கன்னு பக்கத்துல இருந்த டவுனுக்கு கூட தெரிஞ்சிருச்சு. அந்த அப்பளத்தை வாங்க டவுன்ல இருந்து மக்கள் படை எடுத்து அந்த கடைக்கு வந்தாங்க. அவங்களோட அப்பள வியாபாரம் 3 பூவுல 6 காய் காய்ச்ச மாதிரி ரொம்ப சிறப்பா போச்சு. கொஞ்ச நாள்லயே அவங்க வியாபாரம் ரொம்ப நல்லா போனதுனால அதை விட பெரிய கடைய வாடகைக்கு எடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட அவங்களோட அப்பளம் வேணும்னு ஆர்டர் கொடுத்தாங்க. இப்படி அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைய வச்சு தரமான அப்பளங்களை தயார் பண்ணாங்க. ஒரு ஊர்ல அசோக் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு சின்ன பாப்பா இருக்கு. அசோக் ரொம்ப ஏழை. அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டாதான் கிடைக்கிற கூலிய வச்சு வயித்த நிறைக்க முடியும். அந்த மாதிரி நிலைமையில இருந்தாரு. ஒரு ஒரு நாள் வேலை கிடைக்காது. அப்போ பட்டினியாதான் இருப்பாரு.
வேலை கிடைக்காம ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னிக்காவது வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். நானாவது பெரியவன், எப்படியாவது பசிய பொறுத்துக்குவேன். ஆனா குழந்தை என்ன பண்ணும்? அவ பசி தாங்க மாட்டா. ஓடி ஆடுற வயசுல பசிக்கு போராடுற நிலைமை எந்த குழந்தைக்கு வந்தாலும் எந்த அப்பனா இருந்தாலும் அத தாங்க முடியாது. கடவுளே, இப்ப என்ன பண்ணி என் பொண்ணோட பசிய போக்குவேன்?
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்பா அப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாச்சும் இருந்தா தாயே. தன்னோட பொண்ணு வாய திறந்து கேட்டும் அவளோட பசிய போக்க முடியாம போனதுக்கு அசோக் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா, ஏன்பா அழறீங்க? இனிமே இது மாதிரிலாம் கேட்க மாட்டேன். நீங்க அழாதீங்கப்பா. நீங்க அழுதா எனக்கு கூட அழுகழுகையா வருது. அத கேட்டு அப்பாவோட இதயம் நொறுங்கி போச்சு.
கடவுளே, இந்த சின்ன வயசுல என் பொண்ணுக்கு இவ்ளோ பெரிய மனச கொடுத்திருக்க. அத நினைச்சு நான் பெருமைப்படுறதா, பெத்த குழந்தை பசியில நிக்கிறத பார்த்து அழறதான்னு ஒண்ணுமே புரியல.
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு தன்னோட பொண்ண கிட்ட கூப்பிட்டு அவகிட்ட,
என்ன மன்னிச்சிருடா கண்ணா. இந்த மாதிரி கையால் ஆகாத அப்பனுக்கு பொண்ணா பொறந்தது உன் துரதிருஷ்டம். எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ அது இந்த ஜென்மத்துல உன்ன வாட்டி வதைக்குது. உன் வாழ்க்கைக்கு அதுவே சாபமா மாறிடுச்சு. ஒருவேளை நீ ஒரு பணக்கார அப்பனுக்கு பொறந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை உனக்கு வந்திருக்காதேடா கண்ணா.
அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரு. அப்படியெல்லாம் நினைக்காதீங்கப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி எல்லாம் பேசி என்ன கஷ்டப்படுத்தாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப அழுகையா வருது. என்ன நீங்க ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிறீங்கப்பா. எத்தனை தடவை நீங்க சாப்பிடாம பட்டினியா இருந்து என்ன சாப்பிட வச்சீங்க. இந்த மாதிரி அன்பான அப்பா கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். குழந்தை பேசுறத கேட்டு அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு.
அம்மா, இதெல்லாம் நீ எங்க பேச கத்துக்கிட்ட? இவ்ளோ சின்ன வயசுல உனக்கு இவ்ளோ ஞானம் இருக்கே. ஒரு அப்பனா இத பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்படின்னு குழந்தைய கிட்ட கூப்பிட்டு அணைச்சி முத்தம் கொடுத்தாரு.
கண்ணு, இன்னைக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சம்பாரிச்சு உன் பசிய போக்குறேன். வெளியில எங்கேயும் போகாத, ஜாகிரத.
அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேடி வெளியில போனாரு. அந்த குழந்தை அப்பா வருவாரு வருவாருன்னு காத்துக்கிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் ஆகியும் அவர் வராததுனால பசிய பொறுக்க முடியாம அந்த ஊர்ல இருந்த ஒரு மாம்பழ தோட்டத்துக்கு போய் யாரும் பாக்கலன்னு சொல்லி மாம்பழத்தை திருட்டுத்தனமா பறிக்கும்போது அந்த தோட்டத்து முதலாளி வந்து குழந்தைய புடிச்சு அடிச்சாரு. வலி பொறுக்க முடியாம, என்ன அடிக்காதீங்க, நான் 2 நாளா எதுவுமே சாப்பிடல, அதான் பசிக்காக மாம்பழத்தை திருடிட்டேன், என்ன விட்டுடுங்க, எனக்கு இந்த ஒரே ஒரு மாம்பழம் கொடுங்க போதும் அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தா.
பழமும் இல்ல ஒண்ணும் இல்ல, முதல்ல வெளியில போ.
அப்படின்னு குழந்தை கையில இருந்த மாம்பழத்தை புடுங்கிக்கிட்டாரு. அந்த குழந்தை முதலாளியோட கையில கால்ல விழுந்து கெஞ்சி பார்த்தா. வேணும்னா என்ன இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கோங்க, அந்த மாம்பழத்தை மட்டும் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு எவ்ளோ கெஞ்சியும் மாம்பழத்தை கொடுக்காம தோப்ப விட்டே அவளை துரத்தி அடிச்சிட்டாரு. கீழே விழுந்ததுனால குழந்தையோட 2 கையிலையும் அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருந்தது. பாவம் அவ விக்கி விக்கி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அப்பா அங்க வந்தாரு. பொண்ணு அழுதுகிட்டு இருந்ததை பார்த்து,
என்னாச்சும்மா, எதுக்காக நீ அழற? கையில என்ன அடிபட்டிருக்கு? ரத்தம் கூட வந்துகிட்டு இருக்கு.
அப்படின்னு வேக வேகமா உள்ள போய் ஒரு கட்டு துணியை எடுத்துக்கிட்டு வந்து அவ கையில கட்டு கட்டினாரு. அந்த குழந்தை நடந்த எல்லாத்தையுமே சொல்லுச்சு. அத கேட்ட அசோக் கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாரு.
அவன் மனுஷனா இல்ல ராட்சசனா? சின்ன குழந்தைன்னு கூட பாக்காம இப்படி தள்ளி விட்டுருக்கான். எனக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சதுடாம்மா. இந்தா, உனக்கு புடிச்ச சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். வயிறார சாப்பிடுமா, சாப்பிடு.
அப்படின்னு பார்சல பிரிச்சு கொடுத்தாரு. பயங்கர பசியில இருந்த அந்த குழந்தை கடகடன்னு சாப்பிட்டுச்சு. அப்போ பொண்ண பாத்துக்கிட்டே,
என் குழந்தைய ரத்தம் வர்ற மாதிரி அடிச்ச அவன சும்மாவே விட மாட்டேன். வெறும் ஒரு மாம்பழத்துக்காக உன்னை இவ்ளோ கஷ்டப்படுத்திருக்கான். அவன் தோப்புல ஒரு மாம்பழம் கூட காய்க்காம பண்றேன் பாரு. இந்த உலகத்துல நியாயம் தர்மத்தோட வாழறவங்களுக்கு நீதியே கிடைக்காது.
அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி அந்த மாந்தோப்புக்கு வந்து மரத்துல இருந்த மாம்பழம் எல்லாத்தையும் பறிச்சு ஒரு பையில போட்டு ராத்திரிக்கு ராத்திரியே பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்துட்டாரு. அந்த பணத்துல குழந்தைக்கு Dress, அவளுக்கு பிடிச்ச நிறைய உணவுப் பொருளை வாங்கிட்டு வந்தாரு. அத பார்த்த பொண்ணு பயங்கர சந்தோஷப்பட்டா. மறுநாள் அந்த தோப்புக்கு வந்த முதலாளி மரத்துல ஒரு மாம்பழம் கூட இல்லையேங்கறத பார்த்து தலை குனிஞ்சி அடிச்சுக்கிட்டே அழுதாரு. அத பார்த்த அசோக் மனசுக்குள்ள,
என் பொண்ண அடிச்ச உனக்கு இது தேவ தான்.
அப்படின்னு சந்தோஷத்தோட அங்கிருந்து போயிட்டாரு.